அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ஃபமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீர வ நிஸாஆ வத்தகுல்லாஹு அல்லதி தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஸஹாபாக்களும் இளமை பருவம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி தோழர்கள் ஏராளமான இளைஞர்கள் இருந்தனர். இன்னும் சொல்லுவதென்றால் 6-7 வயதுடைய சிறுவர்கள் கூட 30-20 வயதுடையவர்களுக்கு நிகராக சாதனை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் காலத்தில் மிகப்பெரிய சோதனைகளை கடந்து உறுதியாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் குர்ஆனை கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். பிறகு குர்ஆனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். குர்ஆனில் ஆழ்ந்த அறிவுடையவர்களாக இருந்தார்கள் என்பதுதான் காரணம். 10 வசனங்களை படிக்கும் சஹாபாக்கள் அதை செயல்முறையில் கொண்டு வந்த பிறகு அடுத்த வசனங்களை படிப்பார்கள். சஹாபாக்கள் செய்த சமூக பணியை விடவோ நாம் அதிகம் செய்ய போகிறோம். இன்று உலகமே வியந்து போற்றும் பொதுமறையாம் திருக்குர்ஆனை தொகுத்தவர் ஓர் அறிவுள்ள ஆக்கப்பூர்வமான இளைஞர் என்பது பலருக்கு தெரியாது. அவரது பெயர் சைத் பின் சாபித் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ஆவார். அன்னார் வஹி எழுதுவோரில் ஒருவராக இருந்தார். அவர் கூறியதாவது, யமாமா போர் நடைபெற்றது. அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்னை ஆள் அனுப்பி அழைத்து வர சொன்னார்கள். நான் அங்கு சென்றேன். என் அருகில் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். யமாமா போரில் ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டார்கள். நீங்கள் குர்ஆனை திரட்டி தவிர அதன் பெரும் பகுதி நம்மை விட்டு போய்விடுமோ என நான் அஞ்சுகிறேன். குர்ஆனை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். அப்போது குர்ஆனை தொகுக்க சொன்ன அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தையை கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்ஆனை திரட்டி மாபெரும் பணியை இளைஞனிடம் ஒப்படைப்பார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் 4 மாத தொடர் பிரச்சாரத்தை, முஸ்லிம் இளைஞர் தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் எழுச்சி மண்டல மாநாட்டிற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.